ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
கடலூர் அரசு தலைமை மருத்துவமனையில் மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார், காவல்துறை எஸ்பி ராஜாராம் மற்றும் மருத்துவத்துறை அதிகாரிகள் மருத்துவமனை வளாகம், ஓய்வு அறை மற்றும் வார்டுகளில் ஆய்வு மேற்கொண்டனர். பார்வையாளர் நேரம் கடந்த பிறகும் அதிகம் பேர் வார்டுகளுக்குள் செல்ல முயற்சிப்பதாகவும், அனுமதிக்காவிட்டால் மிரட்டுவதாகவும், இரவில் குடிபோதையில் வந்து தகராறு செய்வதாகவும் ஆய்வின் போது பெண் பணியாளர் ஒருவர் புகார் கூறியதை அடுத்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
ஜென்ஸு உள்ளே அனுப்புறதுனால குடிச்சிட்டு வேற வராங்க. அவங்க தேவை, நாம் தேவையில்லாம, அவங்களே தேவையில்லாம பேசி அவங்களே நம்மகிட்ட பிரச்சனை பண்ணுறாங்க. கேட்டால் அடிக்க வராங்க, அசிங்கமாக வல்கராக பேசுகிறாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். மாதிரியா உள்ளே தான் நாங்கள் போவோம், இது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு, நாங்கள் உள்ளே தான் போவோம், வெளியிலலாம் நாங்கள் போக முடியாது. நீ என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு மரியாதை குறைவாக பேசுகிறாங்க.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.